ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. தரமான மெயின்டெனன்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லைட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய டீத் பார்த்தீங்கன்னா புது டீத் இப்போ தான் மாட்டியிருக்காங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லைட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமுனுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமுனுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின்னு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வாக இருக்குது. ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை நேரில் வந்து ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டி வந்து எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.